நிச்சயத்துக்கு நெட்டவள்ளிக்கு பட்டு எடுக்க போகணும். யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. நம்மளே கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு வேலையாக சொல்ல வேண்டியது இருக்கு. சரி கூப்பிடுவோம். என்னங்க என்னங்க? அரவிந்து அரவிந்து. என்ன லீலா?
சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு உங்க பையனுக்கு ஏதாவது பொறுப்பு இருக்குங்களா? நிச்சயத்துக்குன்னா 2 நாள் கூட இல்லை. இன்னும் வந்து நிச்சயம் சரி நம்ம எடுக்கவே இல்லை. என்னங்க செய்யறது? டேய், நீ நெட்டவள்ளிக்கு ஃபோன் பண்ணி நிச்சயம் சரி எடுக்கிறதுக்கு வர சொல்லுடா.
ஏம்மா, எல்லா விஷயத்துக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வர சொன்னா உங்க வீட்டில் விட மாட்டாங்களேம்மா.
என்னடா பேசுற? நெட்டவள்ளிக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும், வந்தால் தானே எடுக்க முடியும். என்னமே இவன் என்னடா இப்படி பேசிட்டு இருக்க?
அம்மா, நம்மளே போய் எடுத்துட்டு வந்துடலாமா?
டேய், அந்த பிள்ளைக்கு கலர் ஏன் பிடிக்காம போயிடுச்சுன்னா என்னடா பண்றது? இல்லைங்க, அரவிந்த் சொல்றதும் சரிதான். நம்ம தொடர்ந்து நெட்டவள்ளியை கூப்பிட்டுட்டே இருந்தோம்னு வைங்களே, அவங்களும் வீட்டில் ஒரு மாதிரியே நினைக்க போறாங்க. என்ன லீலா இப்படி சொல்ற? நகை எடுக்கிற கூப்பிட்டதுக்கே அவங்க அப்பா வந்துட்டு வெளியே விட வேணாம் நினச்சிட்டு இருக்கலாம், நிச்சயம் முடிய மட்டும் அப்படி சொன்னார். இப்போ இதுக்கு வேற கூப்பிட்டோம்னா அவங்க வீட்டில் ஏதாவது நினைக்க போகிறாங்கங்க.
ஆமாப்பா, அம்மா சொல்றதும் சரிதான்.
சரி அரவிந்த், நெட்டவள்ளிக்கு ஃபோன் பண்ணி அவளுக்கு என்ன கலர் பிடிச்ச மாதிரி எடுக்கிறதுன்னு கேட்டுக்கோ. அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா, சரி சரி.
என்ன இது, எனக்கு தெரியாமையே எல்லாரும் நகை வாங்க போகிறீங்க, சாரி வாங்க போகிறீங்க. நானும் ஒரு பிள்ளைன்னு இருக்கனே, கண்டுக்கிறீங்களா? என்னை கலந்துக்கவே மாட்டேறீங்களே அம்மா அப்பா.
டேய், உன்னை கலந்துக்காம இருப்பானாடா? இன்னும் எத்தனை ஃபங்க்ஷன் வருது. நிச்சயம் முடிஞ்ச பின்னாடி முகூர்த்தப்பட்டு எல்லாமே நீ வந்து செலக்ட் பண்ணு.
என்ன அண்ணன் ஒன்றுமே பேச மாட்டேங்கிற அப்படி?
ஒன்றும் இல்லைடா தம்பி, நீ இல்லாமல் எப்படி? உனக்கு எக்ஸாம் போயிட்டு இருக்குது, அதனால தான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு இருக்கிறோம்.
ஓகே ஓகே, சரி, நான் உள்ளே போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
மறக்காம நெட்டவள்ளிக்கு ஃபோன் போட்டு கேளுடா. சரி, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, நான் போகிறேன். கடைவீதிக்கு போகிற வேலை இருக்கே. சரி, நம்மளும் கிளம்புவோம்.
நெட்டவள்ளிக்கு இப்போ ஃபோன் பண்ணலாமா? நெட்டவள்ளி இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பான்னு தெரியலையே. சரி, ஃபோன் பண்ணி தான் பார்ப்போம். நெட்டவள்ளிக்கு கால் பண்ணுவோம். Drink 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 drink.
யாரு கால் பண்ணுறது? அடடே, அரவிந்த் ஃபோன் பண்ணுறாரு. என்ன விஷயம் தெரியலையே. சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ அரவிந்த்.
நெட்டவள்ளி, எப்படி இருக்க செல்லோ?
நகை எடுத்துட்டு வந்த பின்னாடி கால் பண்ணீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணீங்களா ஒன்றா? ஆ, என்னை பற்றி உங்களுக்கு ஞாபகமே வரமாட்டேது இல்லை அரவிந்த்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லோ, கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்கு, அதுவும் இல்லாமல் கல்யாணத்துக்கு லீவ் வேறு போட வேண்டியது அதிகமாக இருக்குதுல்ல, அதனால போய் முடிச்சு வச்சுட்டா அப்போ ஜாலியாக இருக்கலாம்ல, அதனால தான்.
சரி, விஷயம் இல்லாமல் கால் பண்ண மாட்டீங்களே, என்ன விஷயம்?
நிச்சயத்துக்கு சேலை எடுக்க போகணும். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லி அம்மா கேட்க சொன்னாங்களா, அதனால தான் இப்போ கால் பண்ணியிருக்கேன்.
அட, இப்போ கூட அம்மா சொல்லி தான் கால் பண்ணியிருக்கீங்க இல்லை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, சொல்லு, உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துகிட்டு வாங்க, நான் அதே எனக்கு போதும்.
பரவாயில்ல நெட்டவள்ளி, சொல்லு.
எனக்கு என்ன கலர்னு இப்போ யோசனை வர மாட்டேங்குதுங்களே.
இல்லை சொல்லு.
நல்லா கோல்டு கலரில் எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிக்கும்.
Okay okay.
சரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
உங்கூட பேசிட்டு இருக்கிறேன்.
இல்லை, அதை பற்றி நான் கேட்கல, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் எப்போ முடியும்னு கேட்டேன்.
எங்கே நெட்டவள்ளி, ப்ராஜெக்ட் ஒர்க்கா போட்டு தள்ளிட்டாங்க. விடிய விடிய வேலை செஞ்சாலும் தீர மாட்டேது.
சரி சரி சரி, போய் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறம் ஒர்க் பாருங்கள். மறக்காமல் எனக்கும் கால் பண்ணுங்கள்.
ஓகே செல்லம், பாய்.
பாய்.
நெட்டவள்ளி கிட்ட என்ன கலர் கேட்டாச்சு. இப்போ போய் கடைக்கு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சேரீ அம்மாட்ட சொல்லி செலக்ட் பண்ண வேண்டியதான். எப்படா கல்யாண நாள் வரணும்னு வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருக்குது.
என்ன அண்ணன் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் இருக்கான் போல இருக்கே. சரி போய் என்னன்னு கேட்போம். அண்ணா அண்ணா.
சொல்லு பாலு.
என்னன்னா கனவுலகத்திலேயே மிதந்துட்டு இருக்கிற போல் இருக்குது.
அடச்சி போடா, எப்ப பார்த்தாலும் என்ன வந்து நீ வம்புலுக்கு இருக்குன்னே இரு.
அண்ணியை நினச்சி இப்போவே கனவு காண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாண்டா, ஏன் பொண்டாட்டியை நினைச்சு நான் தான்டா கனவு காணணும். இதுல என்னடா இருக்குது?
சரி இப்போவே வா. ஓகே ஓகே, சரி எனக்கு காலேஜுக்கு லேட் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
முதல்ல கிளம்புடா. இவன் வேற.
அரவிந்த், நெட்டவள்ளி கிட்ட கேட்டியாப்பா?
கேட்டுட்டேமா, அவளுக்கு கோல்டன் கலர் எடுக்க சொல்லியிருக்கா.
கோல்டன் கலர்னா எப்படிப்பா இருக்கும்?
எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன்? தங்க கலர்மா.
சரி சரி, எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா. சரி, போய் எடுத்துட்டு வந்துடுவோமா?
சரிம்மா, அப்பா ரெடியாகி வந்த பின்னாடி மூணு பேரும் போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
சரிப்பா, நான் கிளம்பிட்டு வரேன்.
சரி, நம்மளும் போய் கிளம்புவோம்.
ரெடி ஆயாச்சாப்பா?
இதோம்மா ரெடி ஆயிட்டேன். சரி வாங்க போலாம்.
என்ன கலர் எடுக்கலாம் நெட்டவள்ளிட்ட கேட்டியாப்பா?
கேட்டாச்சப்பா, வாங்க போவோம்.
வாங்க சார் வாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி சாரீஸ் வேணும்? தம்பி, நிச்சயத்துக்கு கட்ட மாதிரி சேலையெல்லாம் எடுத்து போடுப்பா. இதோமா புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் நல்லா சூப்பராக இருக்குமா, கட்டினாங்கன்னா கிராண்டா. இதோ பாருங்கம்மா, சூப்பராக இருக்கும்.
அம்மா, நெட்டவள்ளி கோல்டன் கலர்ல கேட்டாமா, அந்த மாதிரி எடுத்துடலாமே.
அரவிந்த், மருமகளுக்கு பிடிச்ச மாதிரியே எடுப்பா. ஆமா அரவிந்த், நெட்டவள்ளி பிடிச்ச மாதிரியே பார்த்துக்கலாம். அங்கே பாரு, நீ சொன்ன கலரில் 2-3 சாரீஸ் இருக்குது பாரு.
சார், அந்த சாரி எடுங்க.
இதோ சார்.
இந்த சாரி நல்லா இருக்குதுமா.
தம்பி, இந்த சாரி அப்படியே பிரித்து காமிக்கிறியாப்பா? இதோ மேடம், பாருங்க மேடம், சாரி நல்லா இருக்கும் அவங்க ஃபங்க்ஷன் கட்டினாங்கன்னா.
இந்த சாரி நெட்டவள்ளிக்கு சூப்பரா இருக்கும். சரி, இதே பில் போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கு சாரி.
அம்மா, இந்த சாரியே எடுத்துக்கலாம்.
சரிப்பா, உன் விருப்பம்.
இதை பில் போட்டுருங்க.
Okay sir.
சரி, வீட்டுக்கு கிளம்பலாமாமா?
என்னடா அவசரம்?
அப்பா, ஆஃபீஸ் ஒர்க் நிறைய இருக்குதுப்பா. இப்போ முடிச்சு வச்சாதான் கல்யாணத்தப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும்.
சரி சரி, வீட்டுக்கு போலாம் வாப்பா.
அம்மா, உங்களுக்கு சாரி எடுக்கலையா?
அதான பாத, பொண்டாட்டி வந்ததே இந்த அம்மாவையே மறந்துட்ட பாரு. உடனே பொண்டாட்டிக்கு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு பாக்குற பாரு.
சாரிம்மா.
ஏண்டா அம்மாட்ட மட்டும் தான் கேட்பியா?
சாரிப்பா, நான் ஒர்க் டென்ஷன்ல இருந்தேனா அதுதான் எந்த வேலையும் முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தேன்.
சரி சரி, இப்போ வேணாம், நாங்கள் கல்யாணத்துக்கு இன்னொரு டைம் பர்ச்சேசிங் வருவோம்ல, அப்போ எடுத்துக்கிறோம். இப்போ வா, வீட்டுக்கு போகலாம்.
ஓகேம்மா.
என்னங்க இது, வீட்டில் யாரையும் காணோம்?
எல்லாரும் உள்ள இருப்பாங்க, இரு கூப்பிடலாம்.
என்னங்க இது, வீடு பார்த்தா ரொம்ப சின்னதா இருக்கு. நம்ம நெட்டவள்ளி வந்து எப்படி வாழ போறானே தெரியலையே.
இதெல்லாம் தெரியாமலா விரும்பி இருப்பா? அதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் முதல்ல வந்திருக்கா போல இருக்கு. சரியா, நம்ம இதுக்கு பயப்பட வேணாம். அவ வாழ்க்கை அவ வாழ்ந்து பார்க்கட்டுமே.
என்னமோ சொல்றீங்க, சரி பாப்போம்.
அடடே, வாங்க சம்மந்தி, வாங்க சம்மந்தி அம்மா, உட்காருங்க உட்காருங்க. லீலா லீலா, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு. வாங்க வாங்க அண்ணி, வாங்க அண்ணா, உட்காருங்க வாங்க. எவ்வளோ லீலா, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வா போ.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் தங்கச்சி, கொஞ்சம் உட்காருறீங்களா?
இல்லை இல்லை, முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இருங்க நான் எடுத்துட்டு வரேன்.
அரவிந்த் எங்கே சம்மந்தி? காணோம் ஆளையே.
அவனுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கு ஒர்க்குன்னு சொல்லி ரூம் கூடயே தான் இருக்கா. இருங்க கூப்பிடுறேன். அரவிந்த், அரவிந்த்.
வாங்க அத்தை.
அண்ணா, நீங்கள் முதல்ல உட்காருங்கண்ணா. உட்காரு அரவிந்த்.
சொல்லுங்க சமந்தி. அண்ணா, அண்ணி.
சொல்லுமா தங்கச்சி.
முதல் முறையாக வீட்டுக்கு வந்திருக்கீங்க. எங்கள் வீட்டில் மாடு கண்ணு போட்டிருக்குங்க அண்ணா. அதான் வீட்டில் செஞ்ச சீம்பால். இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சீம்பாலா?
ஆமாங்க அண்ணி, ரொம்ப நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்குமா. எப்படி தயாரிக்கிறாங்க?
மாடு கண்ணு போட்டதையும் முதல்ல வரக்கூடிய பாலில் தான் இது தயார் பண்ணுறாங்க நீ.
ரொம்ப டேஸ்டா இருக்குமா. இதோட டேஸ்ட்ல நான் சொல்ல வர விஷயத்தையே மறந்துட்டேன்னா பாருங்களேன்.
சொல்லுங்க சமந்தி.
அதாவது சமந்தி, நிச்சயத்தையும் கல்யாணத்தையும் ஒரே நாள்ல வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன் திடீர்னு இப்படி நினைக்கிறீங்க? இல்ல மாப்பிள்ள, வரவங்க எல்லாருமே சென்னையில இருந்து வரணும். ஒரே நாள்ல முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் எசவா இருக்கும் பாருங்க. நைட்டு நிச்சயம் வச்சுட்டு காலையில கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
நல்ல யோசனை தான் சம்மந்தி, அப்படியே செஞ்சிடலாம். என்ன லீலா? சரிங்க, அப்படியே செஞ்சிருவோம்.
அரவிந்த், உனக்கு இதுல சமாதானம் தானே? ஓகே அங்கிள், அப்படியே பண்ணிருங்க. சரி, நாங்க அப்புறம் கிளம்புறோம்.
இருங்க சம்மந்தி, கொஞ்ச நேரம் இருந்துட்டு மதியான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புவீங்களாம்மா?
இல்லைங்க அண்ணா, கல்யாணம் வேலை நிறைய இருக்குது, வீட்டில் போய் தான் பார்க்கணும்.
அப்படிங்களா? சரி சரி.
சரி, அப்புறம் நான் கிளம்புறேன் சம்மந்தி. வரோம் அரவிந்த்.
வராங்கண்ணா, வரோம் அரவிந்த்.
தங்கச்சி, அப்புறம் வரோம்.
சரிங்க அண்ணா.
வரோங்க அண்ணி.
சரிங்க அண்ணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய அன்பே அன்பே சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லைங்க,
எங்களுடைய கல்யாண வீடியோ விறுவிறுப்பான திருப்பங்களோட வரப்போகுதுங்க.
அதனால லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. Thank you.